Kundarapalli சந்தைக்கு தான் வந்திருக்கும். இது வந்து part two videos, part one வந்து பார்க்காதவங்க பாருங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நாட்டு மாடுங்க தான் வந்து பார்க்க போறோம். பெரிய பெரிய எருதுங்க, சின்ன சின்ன குட்டிங்க. இது வந்து பார்ட் டூ பார்ட் ஒன் வந்து பார்க்காதவங்க கண்டிப்பா வந்து பாருங்க. அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள பார்ப்போம் வாங்க, என்ன ரேட்டுக்கு வந்து போகுதுன்னுட்டு. இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய சந்தை, Krishnagiri district Kundarapalli சந்தை. எப்படி இருக்குன்னு பாருங்க. எருது சரியா தான் இருக்கு. என்ன பல்லு அது? கடமுளை. விலைனா அறுபத்தி அஞ்சு. எந்த ஊருனா? தலவாப்பள்ளி. கடை முளப்பு விலை வந்து அறுபத்தி அஞ்சு. ஏன்னா பண்டையில போட்டு இருக்கா இல்ல எங்கேயும் போடல? சரி. அறுபத்தி அஞ்சாயிரம் நல்லா தான் இருக்கு. வந்து பாத்தீங்கன்னா எருது நல்லா வந்து பெரிய எருதா இருக்கு கடை. ஆனா ரெண்டு கயிறு போட்டு கட்டி வச்சுட்டு இருக்காங்க. நல்லா சரியா தான் இருக்கு ஜோடி. என்ன பல்லு அது? ஆறு ஆறு பல்லு. எந்த ஊருதான்?
வேட்டிமிட்டி
வேட்டியம்பட்டி. என்ன விலைண்ணா ஜோடி இது?
ஒன்று முப்பது சொல்கிறேன்.
ஒண்ணு முப்பது. இப்ப இது ஏறெல்லாம் பழகி இருக்கா இல்ல இன்னும் ஏறு பழகலையா?
ஏற்பாடுல ஒன்று
சரி. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஜோடி. ஏரெல்லாம் வந்து பழகலன்றாங்க. நல்லா இருக்கு எருது. நான் வாங்கிச்சேனா? எவ்வளோண்ணா? நாற்பத்தி ரெண்டு. ரெண்டு பல்லு. ஒரு ரெண்டு பல்லு நாற்பத்தி ரெண்டாயிரம்.
என்ன பல்லு அது? பல்லு
கடை சேர்ந்துச்சு.
கடை. ஸோ கடை வந்து சேர்ந்துட்டு இருக்கு. நல்லா சரியா தான் இருக்கு எருது. என்ன விலைண்ணா அது? ஐம்பது. ஸோ ஐம்பதாயிரம். நல்லா இருக்கு எருது வந்து பார்த்தீங்களா. கடை வந்து சேர்ந்துருக்கு. எல்லாம் வந்து நிறைய எருதுங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. பெரிய பெரிய எருதுங்க. வளர்ப்பு கண்ணு குட்டிங்க அதுங்க வந்து பார்த்தீங்கன்னா போன வீடியோஸ்ல வந்து போட்டிருப்போம். இந்த சைடு தான் நிறைய வந்து பெரிய எருதுங்க தான் வந்து இருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க சைஸ் எருது. என்ன பல்லு அது? விலைண்ணா? விலை விலை என்னன்னா எண்பத்தி அஞ்சு.
எண்பத்தஞ்சு சொல்லு.
கடை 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 அப்படி இருக்குன்னு பாருங்க எருதுங்க. நல்லா வந்து பெரிய எருதுங்க. வளர்ப்பு கண்ணு குட்டிங்க வாங்குறீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு மார்க்கெட் இந்த மார்க்கெட். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வண்டி எருதுங்க. எல்லாம் வந்து ஹைட்டு இருக்கு.
பாடி பாடா எடு.
என்ன விலைண்ணா? என்ன விலை? அறுபத்தி அஞ்சு. நல்லா சரியா தான் இருக்கு. விலை வந்து அறுபத்தி அஞ்சாயிரம்.
தங்காலம் பயப்படுது வேற.
எல்லாம் நல்லா இருக்கு ஜோடி. காலை தான். என்ன பல்லாம்? ஆறு பல்லு ரெண்டுமே வா. என்ன வேலைன்னா தொண்ணூறு. ஸோ ஆறு பல்லு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் விலை. ஸோ ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா எருது தான் நல்லா ஏருக்கு. இந்த மாதிரி வந்து அருமையா இருக்கும். காதி கால ஒரு ஜோடி வந்து இருக்கு. என்ன பல்லு ப்ரோ அது? பல்லு ஆறு பல்லு. விலை
ரெண்டு இருபது சொல்லு.
ரெண்டு இருபது. ஸோ காரி கால நல்லா பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபது ஜோடி நல்லா இருக்கு வந்து பார்த்தீங்களா.
कहता भाई
காங்கயம்.
देने का साठ हजार ले ले, ये डर के बोले हम बाप का है बेटा का है बोल मैं डर के बोल।
என்ன பல்லு அது? ரெண்டு பல்லு. விலைனா விலை அறுபது. ரெண்டு பல்லு தான் அறுபதாயிரம். நல்லா வந்து பாய்ச்சல் இருக்கு போல. அதான் பாய்ச்சல் இருக்கு, பாய்ச்சல் இருக்கு. இந்த வாரம் வந்து நிறைய வந்திருக்குங்க எருதுங்க.
ஸோ வளர்ப்பு கண்ணுக்குட்டி வந்து பார்க்கலையான்னு கேட்டிங்கன்னா பார்த்துருக்கோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா போன வீடியோஸ்ல வந்து பார்த்துருப்போம், போட்டிருக்கோம் பாருங்க வீடியோஸ். ஸோ இதில் வந்து நம்ம வந்து பெரிய இடத்துங்க தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் வந்து நிறைய வந்து இருக்குங்க பெரிய இடத்துங்க மாடுங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து போட்டிருக்கோம்.
வண்டியில வண்டியிலே இருக்கிற மாடு தான். चलो उधर पीछे से रास्ता।
எப்படி இருக்குன்னு பாருங்க எருது. வந்து பார்த்தீங்கன்னா பக்ரீத் இந்த மாதிரி வந்து நிறைய வந்து சேல்ஸ் ஆகும் இந்த மாதிரி எருதுங்க. என்ன பல்லுனா இது? நாலு பல்லு. என்ன விலைண்ணா இது ஜோடி? ரெண்டு இருபது. ஓ, ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபது, ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். எல்லாம் சரியா தான் இருக்கு. பொட்டை மாடு தான், நல்லா இருக்கு மாடு. ரெண்டு பல்லு சொன்னாங்க. என்ன பல்லுனா இது?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. எல்லாம் ரெண்டு பல்லு நல்லா தான் இருக்கு மாடு வந்து பார்த்தீங்கன்னா. நல்லா ஹைட்டு லென்த்து நல்லா வந்து அருமையா இருக்கு. என்ன விலைன்னா அது?
ஐம்பத்தஞ்சு சொல்லிருக்கிறோண்ணா.
ஐம்பத்தி அஞ்சு.
ஐம்பத்தஞ்சு.
ஓ, நல்லா இருக்கு மாடு வந்து பாத்தீங்கன்னா ஹைட்டு லென்த் இருக்கு. ஐம்பத்தி அஞ்சாயிரம்.
எவ்வளோ வரணும்ண்ணா? எவ்வளோ வரணும்? பத்து நிமிஷம் வரேன்னு போகிறோம். ஆ ஆ.